ஒரு ஒரு மனுஷனுக்குள்ள உயிராற்றல் எத்தனை இருக்கு, எவ்வளவு இருக்கு?
ஆ. எவ்வளோன்னு சொல்ல முடியாது சாமி. ஆ,
ஏன் சொல்ல முடியாது?
எவ்வளோன்னா எண்ணிக்கைக்கு வந்துரும்ல சாமி. அது ஒரு குவான்டிட்டிக்கு வந்துரும்ல.
ஏன்னா இது சிங்குலர், இது சிங்குலர் இல்ல.
ஆ, இது சிங்குலர் தான் சாமி, குவான்டிட்டிக்கு போயிடும்ல சாமி.
உயிருங்கிறது ஒருமை உள்ள ஒரு வார்த்தை இல்லவா? அது எண்ண முடியாது இல்ல, எண்ணக்கூடிய பொருள் இல்ல.
ஒரு ஆமா சாமி. இல்ல. ஆ
ஒரு அரிசி மூட்டைன்னா எத்தனை அரிசி இருக்குன்னு சொல்லிடலாம்.
ஆ எண்ணிடலாம். ம்
தண்ணியில எவ்வளவு தண்ணி இருக்குன்னு எப்படி சொல்றது? அந்த மாதிரி இல்ல.
ம் ம்.
சரி, ம் உயிர்னா நமக்கு ஒரு உயிர் கிடையாது,
ஆ
அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா சாமி, ஒரே ஒரு வஸ்து உள்ள இருக்குது.
இல்ல, நம்ம உடம்பு ஒரு உடம்பு கிடையாது,
ஆ ம் ம். எப்படி சாமி?
பல்லாயிரம் உடம்பு நமக்கு இருக்கு, பல்லாயிரம் உயிர் நமக்கு இருக்கு.
ஆ
புரியலையா?
செல்ஸ் செல்ஸ் நீங்க அப்படி சொல்ல அணுக்கள்.
செல்ஸ் கிடையாது, செல்ஸ் இல்ல, செல்ஸ் எல்லாம் கிடையாது,
ஆ செல். ஆ ஆ
அந்த கணக்கு இல்ல.
ம்
செல்ஸும் கிடையாது. எந்த இத்தனை கிலோவாட் அது மாதிரி உயிராற்றலுக்கு அந்த மாதிரி எதுவும் மனுஷர் மட்டும் இல்லை.
ம் ம்
ஒரு செடியில
ஆ
கத்திரிக்காய் இருக்கு,
ஓகே சாமி.
நிறைய காய்ச்சிருக்கு, எண்ணிடலாம்ல எத்தனை காய்ச்சிருக்குன்னு.
ஆமா சாமி, எண்ணிடலாம்.
அதை கொண்டு வந்து கூடையில அள்ளிட்டு வரோம். பத்து கத்திரிக்காய் கிடைக்குது ஒரு செடி.
ஓகே.
எவ்வளவு?
பத்து.
பத்தும் தனித்தனி உடல் தானே.
ஆமா சாமி, பத்தும் தனித்தனி உடல் தான்.
அதனாலதானே நம்பர் சொல்றேன் பத்துன்னு.
ஆமா சாமி.
தனித்தனியே பிரிக்க முடியுதுல்ல. சரி,
எ- எ- ஆ
கத்திரிக்காய் கூட புரியல அப்படின்னா மாம்பழம்னு வச்சுக்கோங்க.
ஆ
பத்து மாம்பழம், பத்து தனித்தனி உடம்பு தானே.
ஆ
மாம்பழத்தை மனுஷன் நினைச்சுக்கோங்க.
ஆ ஓகே.
இன்னொரு உதாரணம் அப்புறம் வர்றான். இதுதான் பேசிக்கு.
ம்
பத்து மாம்பழத்தை மனுஷன் நினைச்சுக்கோங்க. இது பத்து மாம்பழம் இருக்கு, அது பத்து உடம்பும் தனித்தனி தானே.
ஓ ஓகே சாமி. ஆமா சாமி.
அதுல இருக்கிற பத்து உயிரும் தனித்தனி தானே.
ஆமா சாமி, உள்ள இருக்கு.
உயிர் இருக்குல்ல அதுல.
ஆமா,
அதை நட்டு வச்சா அந்த மாம்பழ ஒரு மாம்பழத்துல இருந்து ஒரு மாமரம் வரும் இல்ல, ஒரு மாமரம் தானே வரும்.
திருப்பி வந்துடும். ம் வந்துடும். ஆமா.
அதுக்குள்ள ஒரு உயிர் தானே இருக்கு. லாஜிக்கா?
லாஜிக்கா ஆமா சாமி.
சரி, இப்ப இந்த பத்து மாம்பழத்தை ஒருத்தன் சாப்பிட்டா அவனுக்குள்ள எத்தனை உடம்பு இருக்கும்?
ஆற்றல் வேணா இருக்குமே தவிர
ஆற்றல் இல்லை, எத்தனை உடம்பு சேர்ந்து இந்த உடம்பு உருவாக்குது?
நிறைய நிறைய சேர்ந்து.
இந்த மாதிரி பத்து உடம்பு சேர்ந்துருச்சுல. இப்ப மாம்பழத்தை மட்டும் சேர்த்துக்கிட்டா இப்ப இந்த பத்து உயிர் சேர்ந்துருச்சுல நமக்குள்ள.
ஆமா. ஆ ஆ ஆமா சாமி. ஆமா சாமி.
இப்ப எத்தனை உயிர் நமக்குள்ள இருக்கு?
ம். பத்து உயிருன்ற மாதிரி. ம். ஓகே சாமி.
காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸா விளக்கமும் கொடுக்கலாம், இது ஒரு குழப்பிடும்.
ஆ.
சரி, ஒருத்தர் இது வேற.
ம்.
ரொம்ப புரியுற மாதிரினா, இப்ப நரமாம்சம் சாப்பிட்றவன், இப்ப நானும் நீங்க எல்லாம் ஒரு பத்து பேர் ஒரு ரூம்குள்ள இருக்கோம்.
ம். ஓகே. ஆ ஓகே. ஆ.
இந்த பத்து பேரும் தனித்தனி உடம்பு தனித்தனி உயிர் தானே.
ம். ஓகே. ஆமா சாமி.
கருத்தை பார்த்தா ஏன் உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒண்ணு என்கிட்ட இருந்து போயிடுச்சு, ஒரு உயிர் தானே.
ம். ஆமா சாமி.
பத்து உயிர் பத்து உடம்பு அங்க இருக்கு அந்த ரூம்குள்ள, அது நீங்களும் நானும் இருக்கும்.
ஆ ஆ ஓகே. ஆ.
நரமாமிசம் ஒருத்தர் சாப்பிட்றான் இருக்கான்,
ஆ.
ஒவ்வொரு நாளா சாப்பிட்றான், நம்மளை ஒவ்வொன்னா சாப்பிட்றான்.
ஓகே. ஆ ஆ ஆ.
மொத்தமா பத்து நாள்ல நம்மளை சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
சரிங்க சாமி.
இப்ப அவன் உடம்புக்குள்ள எத்தனை உடம்பு இருக்கு, எத்தனை உயிர் இருக்கு? நம்மளை கொன்ன உடனே உயிரெல்லாம் போயிடுமா, இல்ல அவன் உடம்பு போயிடுமா?
கொன்ன உடனே உயிர் போயிடுமே சாமி. அது அதனுடைய
எங்க போவோம்? சரி கொல்லல, அப்படியே முழுசா முழுங்கிடுறான்.
ஆ சரிங்க. ஆ. முழுங்கிட்டான் அப்படின்னும் போது உள்ள போய் பத்து உடல் உடல் சேர்ந்துரும்.
மாம்பழம் அப்படித்தானே,
ம்.
மாம்பழம் அப்படித்தானே. மாம்பழத்தை கூட விடுங்க, சின்னதா சாப்பிடக்கூடிய ஒரு பழத்தை வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆமா சாமி. ஆ அதான். ஆ பத்து மத்து ஆட். ஆ சரிங்க.
பத்து உடம்பு பத்து உயிர் அவனுக்குள்ள போயிருக்குல்ல.
சரிங்க சாமி.
அப்ப அவனுக்குள்ள இப்ப பதினோரு உடம்பு பதினோரு உயிர்ல இருக்கு. இந்த புரியுதா? இது புரிஞ்சுதுன்னா சரி.
ஓகே சாமி. ஆனா
இது மாதிரி உயிர் அப்படிங்கறத வந்து
ஆ ஆ ம்.
நாம கனெக்ட் பண்ண முடியாது.
ம்.
ஆனா என்ன வாழ்நாள் குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா உயிர் தேய்மானம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறீங்கல்ல.
ஆமா சாமி, அப்படிதான்.
உயிராற்றல் தேய்மானம் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, ஓ தேய்மானம் ஆகுதுன்றோம்.
ஏன்னா உயிருக்குண்டான விளக்கமே வேற. ஏன் உங்களுக்கு அதை புரிஞ்சுக்க முடியலங்கிறது எதுக்கு சொல்றேன்.
ஆ ஆ.
உயிருக்கு உண்டான விளக்கமே வேற.
ஓகே சாமி.
உயிர் வந்து ஏதோ ஆற்றல், பேட்டரியில் இருக்கக்கூடிய சார்ஜ் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு போறோங்கிற மாதிரி வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆ ஆ ஆமா. ஆமா சாமி, அப்படிதான் மைண்ட்ல இருக்கு.
அந்த மாதிரி இல்லையா?
அந்த மாதிரி இல்லைன்றீங்க.
அந்த மாதிரி இல்லையா? நமக்குள்ள ஒரு உயிர் இல்லையா? ஒரு உயிர் இருந்துச்சுன்னா அது ட்ரைன் ஆயிட்டே வரும் கொஞ்சம் கொஞ்சமா, பேட்டரி மாதிரி.
ஓகே சாமி. ஆ ஓகே. ம்.
நமக்குள்ள ஒரு கோடிக்கணக்கான உயிர் இருக்கு, எப்ப ரீஃபில் பண்ணிக்கலாம்.
எத்தனை எத்தனை உயிர் சாமி?
கோடிக்கணக்கான உயிர் இருக்கு நமக்குள்ள.
ஆ. ஓ.
ஒரு ஒரு துவரம் பருப்புல ஒரு உயிர் தானே இருக்கு, ஒரு சரி தானே வரும்.
ஆமா சாமி, ஒரு செடி தான் வரும்.
ஒரு ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு சாப்பிட்டா
ம், அந்த நிறைய இருக்கும், ஒரு நூறு இரநூறு இருக்கும் சாமி.
இத்தனை உயிர் நமக்குள்ள தானே போகும்.
ஆமா சாமி.
போகும்.
துவரம் பருப்புல இருக்கிற உயிராற்றலும்
ம்.
மாங்காயில இருக்கிற உயிராற்றலும் ஒன்னா வேற வேறையா?
எல்லாம் ஒண்ணுதான் சாமி.
இப்ப உயிர்னு பார்த்தா ஒண்ணுதானே அது?
ஆமா சாமி, ஒண்ணு ஒண்ணுதான்.
ஆனா நீங்க வந்து ஃபேட்டு அது இதுன்னு போட்டு எல்லாம் சேர்த்து பார்ப்பீங்க, அதை பார்த்தா விளக்கம் புரியாது.
ஆ.
உயிரினுடைய விளக்கமே இவ்வளவு காம்ப்ளெக்ஸ் ஆனது.
ஆ.